வணக்கம் இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோளம் அப்படின்றதான இடத்துல ஒரு மூன்று லட்சப்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம் விவசாய முதலீட்டுக்கான இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு கொடுக்குறாங்க போர்வெல்லாம் தண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கான மோட்டார் கண்ட்ரோலர் பைப்பு கயிறு கேபிள் சோலார் பேனல் ஸ்டச்சரு லைட்னிங் அரஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் எங்களோட இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல இரநூறு அடி போர்வெல் ஆளாக இருக்குது ஒரு நூற்றி நாற்பது அடி மோட்ரு வச்சு கொடுத்து ரெண்டு இன்ச்சி டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் எங்களோடய சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியுமாக எங்களோடய ப்ராஜெக்டை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பண்ணுறோம் இது பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ரெண்டு இஞ்சிக்கான வாட்ரு டெலிவரி இது போல் நம்ம இங்கே ஒரு குட்டைக்கான மோட்டரும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஆல்ரெடி இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா இபி கமர்ஷியல் சர்வீஸில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இபியோட திருப்பி சப்ளை முழுமையாக கிடைக்கப்பெறல அப்படின்றதுனால தான் சோலாருக்கு மாறி இருக்காங்க இந்த இடத்துல எங்களோட மோட்டார் சேஞ்ச் பண்ணி கொடுத்து கஸ்டமர் தரப்பில் எங்களோடய ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம் இது போல் தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி